பூமி எதிர்கொள்ளும் இரட்டை அச்சுறுத்தல்களும் தடுக்கக்கூடிய வழிகளும் என்னென்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விளைச்சல் நிலங்களாக இருந்த பகுதிகள் தற்போது வறண்ட தரிசு நிலங்களாக மாறுவதும், மழை இல்லாமல் தற்காலிக வறட்சி உருவாகுவதும் பூமி எதிர்கொள்ளக்கூடிய இரட்டை அச்சுறுத்தல்களாக இருக்கிறது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தாவரங்கள் இழப்பு, மண்ணரிப்பு, நீர் பற்றாக்குறை போன்றவை வந்து ஏற்படுவதுடன் வளமான நிலங்கள் வறண்ட பாலைவனமாக மாறிவிடும். அவற்றை தடுக்கக்கூடிய வழிகளை பற்றி நாம் இன்றைக்கு இந்த பதிவில் பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான ஒரு கருப்பொருள் பார்த்தீங்கன்னா ஐக்கிய நாடுகள் சபையால் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் இருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினேழாம் தேதி பூமியின் நிலங்கள் பாலைவனமாக மாறாமல் பாதுகாக்கவும் வறட்சியை எதிர்த்து போராடுவதற்குமான தினமாக அனுசரிக்கப்படுகிறதாம். நிலத்தை மீட்டெடுங்கள், வாய்ப்புகளை உருவாக்குங்கள் என்பதாகவும், சீரழிந்த நிலத்தை வந்து மீட்டெடுத்து வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதும், உணவு மற்றது நீர் பாதுகாப்பை வந்து அதிகரிப்பதும், காலநிலை மாற்றங்களை ஆதரிப்பது, பொருளாதார மீள்தன்மையை உருவாக்குவது என்பதை வந்து வலியுறுத்துகிறதாம். நமது நிலத்தை வளமாக வச்சிருப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை இந்த நாள் நமக்கு நினைவூட்டுகிறதாம். தரிசு நிலங்கள் மற்றும் வறட்சி ஏற்படுத்தக்கூடிய பாதிப்புகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தரிசு நிலங்கள் மற்றது வறட்சி ஆகியவை அனைவரையும் பாதிக்கக்கூடிய உலகளாவிய சவால்கள்னு தான் சொல்லணும். தற்காலிகமாக மழை பொழிவு இல்லாததால் தான் வறட்சி ஏற்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா பாலைவனமாக்கல் என்பது வளமான நிலத்தை நீண்ட காலமாக உபயோகிக்காமல் விவசாயத்திற்கும் விளைச்சலுக்கும் வந்து உபயோகப்படுத்தாமல் விட்டு விடுவதால் தான் நல்ல நிலம் பாலைவனமாக மாறிவிடுகிறது. மேலும் வறட்சி, அதிகப்படியான மேய்ச்சல், காலநிலை வந்து மாற்றம் இது போன்ற காரணிகளாலும் இதற்கு துணையாக வந்து அமைகிறது. இதனால் பார்த்தீங்கன்னா உணவு உற்பத்தி குறைந்த மக்கள் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு செல்வாங்க. இதனால் பிரச்சனை இன்னும் மோசமாகிறது. இதன் தாக்கம் வந்து உலகளாவியதுன்னு சொல்லலாம். பில்லியன் கணக்கான மக்களை வந்து பாதிப்பதோடு மட்டுமல்லாமல் உணவு பாதுகாப்பு மற்றது வந்து இடப்பெயர்வு பற்றிய கவலைகளையும் வந்து அதிகரிக்கும்னே சொல்லலாம். இவற்றை எதிர்கொள்ள உதவக்கூடிய வழிமுறைகளை இப்போ நாம பார்க்கலாம். தரிசு நிலங்களை வந்து சீர்படுத்தி அதிக மரக்கன்றுகளை நடணும். மரங்கள் இயற்கையான அதாவது கடற்பாசிகள் போல செயல்பட்டு மண்ணில் வந்து தண்ணீரை வந்து தக்க வச்சுட்டு காற்று வளமான மண்ணை வந்து அடித்து செல்வதை தடுத்து ஒரு நிழலை வந்து வழங்குகிறதுன்னு சொல்லலாம். வேளாண் பயிர்களுக்கு பார்த்தீங்கன்னா அருகில மரங்களை வந்து வளர்ப்பதும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா மரங்கள் பயிர்களையும் மண்ணையும் பாதுகாக்கின்றன, நீர் பயன்பாட்டையும் வந்து மேம்படுத்துகிறது. அது அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் மழைநீர் சேகரிப்பு, கூரைகள் அல்லது பிற மேற்பரப்புகளில் இருந்து மழை நீரை வந்து சேகரித்து வறண்ட காலங்களில் விவசாயத்திற்கு நாம் பயன்படுத்தலாம். இதனால் கூட நிலத்தடி நீரும் வந்து மீட்டெடுக்கப்படும். மற்றது வந்து திறமையான நீர்ப்பாசன வழிமுறைகளை கடைப்பிடிக்கலாம். வயல்களில் நீர் தேங்குவதற்கு பதிலாக சொட்டு நீர் பாசனம் போன்ற முறைகளை வந்து பயன்படுத்தலாம். தண்ணீர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நேரடியாக மெதுவாக தாவர வேர்களுக்கு வந்து செல்லும், நிறைய தண்ணீரும் வந்து சேமிக்கப்படும். மற்றது ஆரோக்கியமான இயற்கை நீர் அமைப்புகளை மீட்டெடுத்தல் அவசியம். ஆரோக்கியமான ஆறுகள், ஈர நிலங்கள், மற்றது பிற இயற்கை நீர்நிலைகளை வந்து பாதுகாத்து மீண்டும் கொண்டு வருவது தான் நீர் சுழற்சியை வந்து சமநிலையை வந்து வைத்திருக்க உதவுகிறது. மற்றது ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல பயிரை வளர்க்காமல் வந்து வேறு வேறு இடத்துல வந்து பயிர்களை நட்டாலே மண்ணும் ஆரோக்கியமாக இருக்கும், பல்வேறு ஊட்டச்சத்துக்களும் வந்து கிடைக்கும். மீதமுள்ள தாவர பொருட்களை வந்து உரமாக வந்து மண்ணில் வந்து கலந்தாலே மண் வந்து வளமாகவும் தண்ணீரை வந்து தக்க வச்சு கொள்வதிலும் வந்து சிறந்து விளங்கும். மற்றது பார்த்தீங்கன்னா மேய்ச்சலை கட்டுப்படுத்தலும் முக்கியம். அதாவது ஒரு பகுதியில் உள்ள அனைத்து தாவரங்களையும் விலங்குகள் அதிகமாக மேய விடாமல் வந்து கட்டுப்படுத்தணும். இதனால் தாவரங்கள் மீண்டும் வளர்ந்து மண்ணை பாதுகாக்க உதவுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.